ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிலிண்ட்ரு காலி ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு நாளில் முன்னாடியே புக் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கே இன்னைக்கு தான் வருது கேஸ். காலையிலே சாதம் வெந்துன்னு சொல்லி சாப்பா கேஸ் காலி ஆயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் எங்கள் தங்கச்சி வீட்டாண்ட போயிட்டு கொஞ்சம் அடுப்பில் தான் சாப்பாடு வச்சுட்டு ரசம் வச்சு, அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க காலையில். அந்நேரத்துக்கு கீழே அடுப்பு இருக்குது, அதை வச்சுட்டு வந்துட்டேன். ரசம் வச்சுட்டு புதினா துவையல் வதக்கிட்டு எடுத்துகிட்டு வந்து மிக்சியில் அரைச்சிட்டேன். ரசம் புதினா துவையல் சாப்பிட்லாம் வாங்க. அதுக்கு தான் நம்ம முன்னாடியே வந்து புக் பண்ணி வே வாங்கி வச்சிருவோம். நம்மது ஒரே சிலிண்டர் தான், என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். அது பேஜாராயிடுச்சு. உன்னை இருந்தால் தெரியாது, உன்னை இருக்க இன்னொருத்தவங்க வீட்டில் கொடுத்து வச்சுட்டு இருந்தேன் நான். அது அர்ஜென்ட்டுக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது. நான் கேஸ்லேயே செஞ்சுட்டு பழக்கம் ஆகிட்டு ரொம்ப இதாக இருக்குது. காலி ஆகிட்டு இப்போ வந்துன்னுக்குது.